எங்களுடைய மாவட்டத்திலே நடைபெற்றிருக்கின்ற ஒரு விடயத்தை இந்த இடத்திலே ஞாபகமூட்டலாம் என்று நினைக்கின்றேன். நேற்றைய தினம் குச்சவெளி பிரதேசத்திலே ஒரு துப்பாக்கிச் சூடு நடைபெற்றிருக்கின்றது. குறிப்பாக அது மீனவர்களுக்கான ஒரு பிரச்சனையாக காணப்பட்டு பின்னர் அது ஒரு துப்பாக்கிச் சூட்டின் மூலம் ஒரு இளைஞர் காயமடைந்திருக்கின்றார். குறிப்பாக குச்சவெளி ஜாயநகர் பிரதேசத்திலே பள்ளிமுனை பிரதேசத்திலே காணப்படுகின்ற ஐயூப் கான் இனூஸ் என்று சொல்லப்படுகின்ற 23 வயதுடைய இளைஞர் ஒருவர் அந்த துப்பாக்கிச் சூட்டிலே காயமடைந்திருக்கின்றார். ஆகையால் இந்த சம்பவங்களை பார்க்கின்ற பொழுது உண்மையிலே ஒரு கவலையான ஒரு விடயமாக காணப்படுகின்றது. குறிப்பாக நாங்கள் அந்த மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையிலே பல நேரங்களிலே நாங்கள் இந்த மீனவர்களுடைய பிரச்சனைகளை இங்கிருக்கின்ற அமைச்சர்களுக்கும் அரசாங்கத்தினுடைய கவனத்துக்கும் கொண்டு வந்திருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே தான் இன்று கடல் தொழில் திணைக்களத்தினால் முறையாக வழங்கப்பட்டிருக்கின்ற சுருக்குவலை அனுமதி பத்திரம் பெற்ற மீனவர்கள் தாக்கப்பட்டிருக்கின்ற இந்த செய்தி உண்மையிலே ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு விடயமாக காணப்படுகின்றது சபை தலைவர் அவர்களே. ஏனென்றால் இன்று இந்த சுருக்குவலை அனுமதி பத்திரத்திலே குறிப்பிடப்பட்டுள்ள இந்த 7 மைல் நிபந்தனைகள் தான் இதனுடைய பிரதான காரணமாக காணப்படுகின்றன. இந்த 7 மைல் நிபந்தனைகள் திருகோணமலை மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் இந்த குடா பகுதிகளுக்கு பொருத்தமற்ற ஒரு நிபந்தனையாக காணப்படுகின்ற காரணத்தினால்தான் இன்று இவ்வாறான நடவடிக்கைகள் இந்த இடங்களிலே மேற்கொள்ளப்படுகின்றன. குறிப்பாக இப்பொழுது முஸ்லிம்கள் ஹஜ் பெருநாளை எதிர்கொள்ளுகின்ற இந்த நேரத்திலே அந்த பிரதேசத்திலே இருக்கின்ற மீனவர்கள் அந்த பெருநாளுக்காக சில வருமானங்களை ஈட்டிக்கொள்ள முடியும் என்ற அடிப்படையிலே அவர்கள் கடலுக்கு செல்லுகின்ற இந்த நேரத்திலே இன்று இவர்கள் ஒரு தீவிரவாதிகளாக அல்லது போதைப் பொருட்களை கடத்துபவர்களாக கருத்தில் கொண்டு இன்று இவர்கள் தாக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆகையால் இந்த தாக்கப்பட்டிருக்கின்ற இந்த நடவடிக்கை எந்த அடிப்படையிலே நடைபெற்றிருக்கின்றது என்பது ஒரு சரியான பரிசோதனை செய்யப்பட வேண்டும், விசாரணை செய்யப்பட வேண்டும் என்பது என்னுடைய ஒரு வேண்டுகோளாக காணப்படுகின்றன. இன்று இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்வதற்கான அனுமதியை இந்த கடற்படையினருக்கு யார் வழங்கியிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் கேட்க விரும்புகின்றோம். இன்று அவர்கள் ஒரு துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டு இன்று உயிர் சேதங்கள் ஏற்பட்டிருக்குமாக இருந்தால் இன்று நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இன்று மீனவர்கள் பல கஷ்டங்களை அவர்கள் அடைந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே இன்று அவர்களுடைய அந்த தொழிலை மேற்கொள்ளுகின்ற செயற்பாடுகள் கூட ஒரு அபாயகரமான ஒரு செயற்பாடாக மாறியிருக்கின்றது. இதற்கு முன்னர் இவ்வாறான மீனவர்களை அந்த கடற்படையினர்கள் இந்த நான் சொன்ன நிபந்தனைக்கு அடிப்படையிலே அவர்களுடைய பொருட்களை பறிமுதல்கள் செய்வார்கள் அல்லது இவர்களை பயமுறுத்துவார்கள்.
මන්ත්‍රීතුමා තව විනාඩියක් කාලයක් තියෙන
அவசர ගන්නවා. பயமுறுத்துவார்கள், அச்சப்படுத்துவார்கள். இன்று இந்த நிலை மாறி இன்று துப்பாக்கிச் சூடு செய்கின்ற ஒரு நிலைக்கு இந்த நிலைப்பாடு முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் இது ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு விடயமாக காணப்படுகின்றது. ஆகையால் இன்று இந்த பிரதேசத்திலே இது இனவாதமாக கூட பார்க்கப்படுகின்றன. ஏனென்றால் இன்று சுருக்கு வலைக்கான இந்த அனுமதி பத்திரம் இன்று காலி, ஹம்பாந்தோட்டை, மாத்தறை போன்ற பிரதேசங்களிலே பயன்படுத்தப்படுகின்றன. ஆனால் இது கிழக்கு அல்லது வடக்கிலே பயன்படுத்துகின்ற பொழுது தடை என்று சொல்லுகின்ற ஒரு நிலைப்பாடு காணப்படுகின்றது. ஆகையால் இந்த நாட்டிலே அந்த வலை திட்டம், அதாவது அந்த வலை தடை செய்யப்படுமாக இருந்தால் இந்த நாட்டிலே முற்று முழுதாக அந்த வலை தடை செய்யப்பட வேண்டும். ஆனால் இன்று பிரதேசங்கள் ரீதியாக சில சில பிரதேசங்களிலே தடையாகவும் சில சில பிரதேசங்களிலே அது செய்யக்கூடிய அளவுக்கும் இருக்கின்ற காரணத்தினால் இன்று இது இனவாதமாக கூட பார்க்கப்படுகின்ற ஒரு சூழல் காணப்படுகின்றது. ஆகையால் நேற்று குச்சவெளி பிரதேசத்திலே நடைபெற்றிருக்கின்ற இந்த நிலைப்பாட்டை அரசாங்கம் கருத்தில் கொண்டு இதனுடைய சரியான விடயங்கள், இதனுடைய விசாரணைகளை ஆரம்பித்து, அவசரம் කරනවා. விசாரணைகளை ஆரம்பித்து இது ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு விடயம். இதனுடைய யதார்த்தங்களை புரிந்து அந்த மீனவர்களுக்கான நிவாரணங்கள், அந்த மீனவர்களுக்கான சரியான விடயங்களை இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும் என்ற விடயத்தை இந்த இடத்திலே நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
KVC, இது நமக்கான குரல்.